எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி பார்க்க போகிற இது பாகம் வந்து பஞ்சகவ்யா பாகம் 13. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு வந்து இது பப்பாளி சாகுபடி. பப்பாளியில் வந்து என்னென்ன ரகங்கள் இருக்குது, எப்படி எப்படி சாகுபடி பண்ணுறது, எப்படி விற்பனை பண்ணுறது, அதனால் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பப்பாளி ரகங்கள் பார்க்கலாம். முதல்ல என்னென்ன ரகம் இருக்குன்னா நாட்டு ரகங்கள் நிறையா இருக்குது. சின்ன காயிலேருந்து நல்லா பெரிய காயாக வர அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது. அப்புறம் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அதிகமாக கிடைக்கிறது வந்து ரெட் லேடிங்கிறது வந்து தைவான் ரகம். அது வந்து காய் காய் நிறையா இருக்கும், பழம் பெருசாக இருக்கும். ஆனால் வந்து சீக்கிரம் வந்து கொல கொல கொலன்னு ஆயிரும். அதே சைஸ்க்கு நாட்டு ரகம் இருக்குது, நிறையா காய்கறிகள்லாம் நான் வச்சுருக்க தோட்டத்தில். அது வந்து சீக்கிரம் கொல கொலன்னு போகாது, வச்சுருக்கலாம், வச்சு பயன்படுத்தலாம். அப்புறம் அது நல்லா இருக்குங்க. இது மாதிரி ரகங்கள்லாம் நம்ம இது பண்ணலாம். கொய்யா வந்து எப்படி சாகுபடி பண்ணுறோன்னா, கொய்யா வந்து நம்ம ட்ரிப்பெல்லாம் போட்டு இது பண்ணுறோம்னா பார் கட்டி பாரில் மல்ச்சிங் ஷீட்டெலாம் போட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா 6 அடிக்கு ஒரு கொய்யா வைக்கலாம், நெருக்கமாக வைக்கலாம். அந்த கன்று வாங்கிட்டு வந்து நர்சரியில் கன்று கிடைக்கிது, அதை வாங்கிட்டு வந்து இல்லையா என்ன ரகம் வேணாலும் இப்போ நர்சரி எதாவது வாங்கி கொடுத்துட்டா அவங்க போட்டு கொடுத்துட்றாங்க. அதை வாங்கிட்டு வந்து 6 அடிக்கு ட்ரிப் போட்டு நட்டு விட்டோம்னா உங்களுக்கு நல்லா வரும். அதே சும்மா நடுறாப்புலதுன்னா குழி எடுத்து நட்டுடலாம். இந்த கன்று வந்து ஒரு 6 அடி சைஸு 4 அடி சைஸ் இருக்கிற போது நாற்று வந்து குழித்தட்டில் போட்டு விற்கிறாங்க பெட்டி டிஷ்ஷில். அது சும்மா ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு வரது அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. நாற்று வந்து அவங்களே வந்து ஊனி கொடுத்துட்றாங்க, நர்சரி ஆள் விட்டு ஊனி கொடுத்துட்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் நாம் வந்து ட்ரிப்பில் வந்து முதல்ல வந்து நம்ம இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம பழதானி பயிரில் வச்சு மண்ணை வளப்படுத்திடணும். பார் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 45 நாள் பழதானி பயிரெலாம் வளர்ந்ததுக்கப்புறம் டிப்பர் விட்டு நம்ம இது டிராக்டரில் ரொட்டேட்டர் விட்டு அமுத்தி விட்டுறணும். அமுத்தி விட்டோம்னா அது மண்ணில் இதாயிரும். அதே மாதிரி மக்கின குப்பையெல்லாம் போடலாம். சாணி குப்பை எந்த குப்பையாலும் போடலாம், ஆட்டம் மிளகா எல்லாமே போடலாம். எல்லாம் போட்டு நல்லா சரி பண்ணி அப்புறம் நல்லா உழுது போட்டு பார் பிடிச்சி பாரில் கரண்டில் நட்டதுக்கப்புறம் நம்ம ட்ரிப்பாக இருந்ததுன்னா ரொம்ப சௌகரியம். ட்ரிப் இருந்ததுன்னா என்ன பண்ணலாம்னா பஞ்சகவ்யம் அமுத கரைசல் எல்லாமே ட்ரிப்பில் கலந்து விட்டுடலாம். அப்புறம் 10 நாளைக்கு ஒருக்கா 15 நாளைக்கு ஒருக்கா மேலே தெளிக்கலாம். 10 நாளைக்கு ஒருக்கா தெளிக்கலாம். இது சீக்கிரம் அறுவடைக்கு வந்துடும். 10 நாளைக்கு ஒருக்கா மேலே தெளிச்சிட்டே இருந்தீங்கன்னா பஞ்சகவ்யம் தெளிக்கலாம். இது நம்ம என்ன பண்ணுறோம்னா இது பப்பாளியில் நிறையா இந்த மாப்பூச்சியெல்லாம் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வாரம் பஞ்சகவ்யம், ஒரு வாரம் மூலிகை பூச்சி பண்ணிட்டு பஞ்சகவ்யத்தை வந்து 3% கரைசலாக மேலே தெளிக்கலாம். மூலிகை பூச்சி வெட்டி அதே மாதிரி 3% கரைசலாக போட்டு தெளிக்கலாம். இது ஒரு வாரம் அது வாரம் போட்டோம்னா நோய் வராது. நம்ம வந்து பூச்சி வெட்டி வந்து பூச்சி விரட்டி தான், பூச்சி கொல்லி கிடையாது, கெமிக்கல் மாதிரி. அதனால் வந்து வர்றதுக்கு முன்னாடியே அடிச்சிட்டிங்கன்னா நல்லா பழம் நல்லாயிருக்கும். சில பேர் புழுவெல்லாம் வந்த பிறகு அடிச்சு சாவலின்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. முதல்ல அடிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுற போது நல்லா மரம் நல்லா வளரும். மரம் வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு 4-5 அடி மேலே வரும்போது இது கீழே இது எடுத்துரும், இது காய் பிடிச்சிரும். காய் பிடிச்சதுக்கப்புறம் சைஸ் நல்லா பெருசாக வருங்க. அப்புறம் வந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து சிலதெல்லாம் ஒரு 3 மாதம், 4 மாதம், 5 மாதம், 6 மாதம் கூட அறுவடை பண்ணுவாங்க. மரத்தை பொறுத்து, ரகத்தை பொறுத்து. ஓரளவு ரொம்ப உயரமாக போனதுக்கப்புறம் அறுவடை பண்ணுற போது கீழே இது பொறிக்கிற போது உழுகாமல் கணக்காக இது பண்ணுற மாதிரி உயரத்துக்கு விட்டு அப்புறம் நம்ம அழிச்சிட்டு வேறு தெரியும் போட்டு. ரொம்ப உயரமாக போச்சுன்னா பொறிக்கிற போது சிரமம் இருக்குங்க. பொறிக்கிறவங்களுக்கு சௌகரியம் இருந்ததுன்னா உயரம் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் மேலே ரொம்ப உயரம் போச்சுன்னா காய் சைஸ் இருத்து போயிடும். அப்புறம் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். காய் அதிக எண்ணிக்கை அதிகம் வரும், காய் சைஸ் பெருசு வரும், தோல் நல்லா பளபளப்பாக இருக்கும். அப்புறம் சாப்பிட்ற போது அந்த வாசமும் அந்த ருசி நல்லாயிருக்கும். பப்பாளியில் வந்து இனிப்பு சத்து அதிகமாகிடுது. இனிப்பு சத்து அதிகமாகிற போது ருசி நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த பழத்தையெல்லாம் மார்க்கெட்டில் விற்கிற போது வந்து உங்களுக்கு நல்ல ரேட்டு கிடைக்கிது. கிலோ 30 ரூபா 40 ரூபான்னு வாங்கிக்கிறாங்க. இது ஒரு பழம் வந்து உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். ஒரு கிலோ வந்து 2 கிலோ வரைக்கும் இருக்குது. பழம் சைஸ் பொறுத்து அது மாதிரி வருங்க. அப்புறம் இந்த இது பழத்தை வந்து டேபிள் ஃப்ரூட்ஸ் அப்படின்ட்டு நம்ம சமையல் இது பண்ணுற போது 5 ஸ்டார் ஹோட்டலில் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப மொத்தின பழம் இல்லாமல் அளவாக மொத்தின பழம், ரொம்ப கொச கொசன்னு கனிஞ்ச பழம் இல்லாமல் கட் பண்ணால் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும், அல்வா துண்டு மாதிரி வரும். அது மாதிரி கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி அதுக்கு தட்டில் ஒன்று வைப்பானுங்க. 5 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் எல்லாம் சிறு சிறுசாக ஃப்ரூட்ஸ் அப்படிம்பானுங்க, ஃப்ரூட்ஸு சாலட்ஸும்பானுங்க. அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட எவ்வளோ காசு வாங்குவானுங்க. அதுக்கு உபயோகமாகுதுங்க. அப்புறம் அதுலேயே வந்து அரோட்டா இருக்கலாம் நறுக்கி போட்டு பேக்கரியெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. பேக்கரி அந்த கேக்கு சில பண்ணு மற்றதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த இதை வந்து சாப்பாடு உள்ளே போட்டு பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இதே மாதிரி இதில் வந்து ஜூஸ் எடுத்து ஜூஸ் இது பண்ணுறாங்க, ஜாம் தயார் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட ஐட்டம் தயார் பண்ணுறாங்க. அந்த பப்பாளியில் வந்து என்ன பலன் அப்படின்னா, பப்பாளி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பசி அதிகமாகும் ஒன்று. ரெண்டாவது வந்து மலச்சிக்கலே இருக்காது. தூங்கி எழுந்திரிச்சு பாத்ரூம் நீங்கள் ஓடணும், தாங்க முடியாது. அவ்வளோ சுத்தமாக நல்லா மலம் கழிஞ்சிரும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் இல்லைனாலே எந்த சிக்கலும் இல்லை, உடல் சிக்கல் இல்லை, மணல் சிக்கல், மனமும் சிக்கல் இருக்காது, மனமும் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் அந்த பப்பாளி வந்து தினம் வந்து சர்க்கரை இருக்கிறவங்க வந்து ரொம்ப பழுக்காத பழமாக சாப்பிட்டுக்கலாம். ஒரு கீத்து 2 கீத்து சாப்பிட்டுக்கலாம். சர்க்கரை இருக்கிறவங்க அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சர்க்கரை இல்லாமல் எவ்வளோ வேணும் சாப்பிட்லாம். ஒரு பழத்தில் ஒரு அரை பழம் கூட 4 கீத்து கூட சாப்பிடலாம். குழந்தைகள் எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. குழந்தைகள்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, மற்ற சத்துக்கள்லாம் இருக்குது. கண் பார்வை நல்லாயிருக்கும், கண் பார்வை நல்லாயிருக்கும்.
உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, தோல் பளபளன்னு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு தோல் வந்து சுருங்குற மாதிரி சின்ன வயசுலேயே அங்கே புள்ளி கிள்ளியெல்லாம் இருக்கிற மாதிரி மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கிறதுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, பப்பாளி பழம் வந்து இது கொஞ்சம் அரைவிட்டாக இருக்கும் போதே சிறுசு நறுக்கி மிக்சியில் விட்டு நல்லா அரைச்சி மேலே பூசினாங்கன்னா தோல் பூரா அதில் பப்பாயின்னு இருக்கிறனால அதெல்லாம் கரைச்சிரும். இந்த கரும்புள்ளி இரும்புள்ளி மறு விருவு மற்ற மற்றெல்லாம் அதெல்லாம் சின்ன சின்னதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கரைச்சிடும். முகம் பள பளன்னு ஆயிரும். அந்த முகத்துக்கு போடுற பேக்கப்புக்கெல்லாம் நிறையா இதில் வந்து பப்பாளி சேர்த்துறாங்க. அதே மாதிரி இது வந்து சோத்துக்கத்தில் சேர்த்துற மாதிரி பப்பாளி சேர்த்துறாங்க. அதனால் இந்த பப்பாளியை வந்து சாகுபடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு குறையாமல் வருங்க. இப்போ ஒரு 50,000 ரூபா செலவு போனால் கூட மீதி 1.5 லட்சம் நமக்கு மிச்சமாகும். எப்படி போனாலும் 1 லட்சத்துக்கு பஞ்சம் இல்லை. பப்பாளி வந்து வருஷம் பூரா உங்களுக்கு இது மழை காலத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. மற்ற டயத்துலலாம் நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல விலையும் கிடைக்கும். அதனால் நீங்கள் பப்பாளி சாகுபடி பண்ணிங்கன்னா நீங்கள் சீக்கிரமே பணக்காரராயிடலாம். இயற்கை விவசாயத்தில் நீங்கள் வந்து நல்ல லாபகரமாக இது வருமானம் ஈட்டி குடும்பத்துலேயும் உங்களுக்கு சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் வாங்கி சாப்பிட்றவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அவங்க இது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய புண்ணியவான். அதனால் நீங்கள் இயற்கை விவசாயத்தில் பஞ்சகவ்யத்தில் இதை வந்து பப்பாளி சாகுபடி பண்ணி நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.